ஹை ஃப்ரெண்ட்ஸ், TET exam விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. இது விஷயமா ஒரு சில முக்கியமான தகவல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம National Council for Teacher Education ஒரு ப்ரப்போசல் அனுப்பியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, டீச்சர்ஸ்க்கான அந்த வேக்கன்சி ஃபில் பண்ணுற விஷயமா ஒரு புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ப்ரப்போசல் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த புதிய ரூல்ஸ் படியே வந்து இந்த ஹையர் எஜுகேஷன், அதாவது 9th 12th எடுக்கக்கூடிய டீச்சர்ஸ்லாம் கண்டிப்பாக டெட் எக்ஸாம் தேர்ச்சி பெற்றிருக்கணும், அது கட்டாயம்ன்ட்டு ஒரு ப்ரப்போசல் சென்ட் பண்ணியிருக்காங்க. யாருக்கு? மத்திய அரசுக்கு. ஸோ நேற்று வந்து இது விஷயமா பார்த்தீங்கன்னா ஒரு மாநாட்டம் நடந்திருக்கு. அதில் விவாதமும் பண்ணியிருக்காங்க. என்ன விவாதம் பண்ணுறாங்கன்னா, டெட் எக்ஸாம் வந்து முக்கியமாக பள்ளிகள் ஆசிரியராக விரும்புவோருக்கு முக்கியமான ஒரு எக்ஸாமு, இது கண்டிப்பாக வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டியது கட்டாயம் அப்படின்னு விவாதம் பண்ணியிருக்காங்க. இந்த என்சிடி பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்இ கூட இணைந்து தேசிய கல்விக் கொள்கை 2020 மற்றும் டெட் எக்ஸாம் விஷயமா ஒரு முக்கியமான ஆலோசனையை வந்து ஒரு நாள் மாநாட்டை ஏற்பாடு செய்தாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா டீச்சர் விஷயமாகட்டும், ஸ்டூடெண்ட் விஷயமாகட்டும் பல்வேறு விஷயங்கள் வந்து கலந்து ஆலோசனை பண்ணாங்க. இதில் டெட் எக்ஸாமும் எந்த அளவுக்கு முக்கியம் அதுவும் வந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாடங்களை கற்பிப்பதில் வந்து டீச்சர்ஸோடைய திறன் வந்து ரொம்பவே முக்கியமானதாக இருக்குது. அது வந்து வகுப்பறைகளை ஸ்டூடெண்ட்ஸோடைய கற்றல் திறனை ஊக்குவிக்கும் ஒரு சூழலை உருவாக்குது சொல்கிறாங்க. அதனால் டீச்சர்ஸோடைய திறனையை வந்து புரிந்து கொள்ளத்துல டெட் எக்ஸாம் ரொம்பவே முக்கியமாக இருக்கும் அப்படின்னு கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸுடைய மார்க்கில் மட்டும் கவனம் செலுத்தக்கூடாது, அதற்கு பதிலாக ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு விஷயத்தை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுல கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் சரியான ஆசிரியர்கள் தான் மாணவர்களுக்கு பாடங்கள் நடத்துகிறாங்களா, இதை வந்து உறுதி செய்வதற்காக இந்த டெட் எக்ஸாம் ரொம்பவே கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்கும் பாடம் எடுக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு இந்த டெட் எக்ஸாம் வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. அதே நேரம் வரும் காலத்தில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரை கற்பிக்கும் எல்லா டீச்சர்ஸ்க்கும் இந்த டெட் எக்ஸாம் கட்டாயமாக்க முடிவெடுத்திருக்காங்க. அது முக்கியமாக வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் இல்லாமல் எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்லையும் அந்த டெட் எக்ஸாம் வந்து கண்டிப்பாக கட்டாயம், அது தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டியது கட்டாயம் திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இது விஷயமா வந்து உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.